அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். மரியாதைக்கும் அன்பிற்கும் பகுத்தறிவிற்கும் உரிய மிகச்சிறந்த ஆளுமை வேலு பிரபாகரன் அவர்கள் நேற்று மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த செய்தியை கேட்டதுமே இதயத்திற்குள் அவரை குறித்து குறித்து வைத்துக் கொண்டேன். எப்போதுமே வேலு பிரபாகரன் என்கின்ற ஒரு தனி மனிதர் இதயத்திற்கு உரித்தானவர் அல்ல. அவர் எப்போதுமே புத்திக்கு உரித்தானவர், புத்திசாலித்தனத்திற்கு சொந்தக்காரர், மூளைக்கு அதிகமான இடம் கொடுத்த மிகப்பெரிய ஆளுமை என்று நாம் அவரை வகைப்படுத்தலாம், வர்ணிக்கலாம். வேலு பிரபாகரன் என் சிறுவயதில் மீது மிகச்சிறிய மிகச்சிறிய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கின்றார். அதே போல மற்ற மனிதர்கள் பேச தயங்குகின்ற கருத்துக்களை மிக அனாயசமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். காதல், கலை, காமம், கடவுள், புராணம், இதிகாச வாழ்விகளை எல்லாவற்றையும் சேர்த்து போட்டு உடைத்த மிகப்பெரிய மனிதர் என்று அவரை நாம் வகைப்படுத்தலாம். எப்போதுமே வேலு பிரபாகரன் என்கின்ற ஒரு தனி நபர் வெகுஜன சமூகத்திற்கு உரியவர்தான். ஆனால் வெகுஜன மக்கள் அவரை புரிந்து கொண்டவர்கள் இல்லை. வெகுஜன மக்கள் அவர் ஆளுமையை மெச்சி உச்சி முகர்ந்து பாராட்டியது இல்லை. ஆனாலும் கூட வெகுஜன சமூகத்தின் மீது அழுத்தமான நம்பிக்கையை கொண்ட ஒரு மனிதராகவே அவர் இருந்திருக்கின்றார். பலர் பேச தயங்குகின்ற விஷயங்களை வெளிச்சப்படுத்தி பேசுவதில் வித்தகர் அவர். அதே போல தன்னுடைய கடைசி காலங்களில் பெரியார் போலவே அச்சு அசலாக உருமாற்றம் அடைந்தவர். பெரியார் போலவே நீண்ட தாடி வைத்துக் கொண்ட ஒரு மனிதர் அவர். பெரியார் போலவே கண்ணாடி அணிந்திருந்தார். பெரியார் போலவே மறுதோற்றம் செய்து அவர் வீதியில் எங்கும் உலா வந்தார். நாம் எல்லாவற்றிலும் பார்த்திருப்போம். சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய சொல்லாடலை நிகழ்த்தி அதற்குள்ளே மனித மனதை சிக்க வைத்த மிகப்பெரிய ஆளுமை என்று அவரை நாம் வர்ணிக்கலாம். எப்படி பார்த்தாலும் பெரியாரின் விசுவாசி என்று அவரை சொல்லலாம். பெரியாரின் அணுக்க தொண்டர். அதே போல பெரியாரின் அணுக்க தொண்டர் மட்டுமே இல்லை, பெரியாரின் கருத்துக்களை மூளை முடுக்கெல்லாம் சென்று பாய்ச்சிய வெறியாளர் என்றே நாம் அவரை விமர்சிக்கலாம். வேலு பிரபாகரன் எப்போதுமே புத்திக்கு சொந்தக்காரர். பகுத்தறிவு கருத்துக்களின் மூலம் கடவுளை எள்ளி நகையாடியவர், கடவுளை பகடை செய்தவர். அவர் போல மனிதர்கள் தோன்றுவது மிகவும் அரிது. அவர் போன்ற மனிதர்கள் திரைத்துறை வாயிலாக தன் கருத்துக்களை வெளிச்சப்படுத்தி காட்டுவது ரொம்ப வெளிச்சபூர்வமானது என்றே நாம் சொல்லலாம். மிகப்பெரிய மனிதர்கள் தோன்றுகிறார்கள், மரணித்து போகிறார்கள். கலை, இலக்கியம், சமூகம், பகுத்தறிவு, சிந்தனை இதர இத்தியாதிகளில் எல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகள் தம்முடைய பங்களிப்பை செய்து வந்திருக்கிறார்கள். அப்படிதான் வேலு பிரபாகரன் என்ற மகத்தான ஆளுமை நிறைந்த மனிதரும் தம்முடைய பங்களிப்பை செய்திருக்கிறார் என்றே சொல்லலாம். அவரை குறித்து இங்கே பதிவு செய்வது மிக முக்கியமானதொன்றாகவே நான் பார்க்கின்றேன். என் சிறுவயதில் வேலு பிரபாகரன் குறித்து நான் மிகவும் சிந்தித்து வந்திருக்கின்றேன். சற்று வளர்ந்த பிறகு முகநூல் வாயிலாக அவர் கருத்து சொல்லாடல் நிகழ்த்திய போதெல்லாம் அவற்றை நான் கவனித்து வந்திருக்கிறேன். பல கருத்து சொல்லாடல்கள் எனக்கு விருப்பமில்லை என்றாலும் கூட அவரை நான் விரும்பும் ஒருவனாகவே இருந்து வந்திருக்கின்றேன். வேலு பிரபாகரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் ஆன்மீக சாயம் பூச மாட்டேன். அவர் ஆத்மா என்றென்றைக்கும் சாந்தி அடா சாந்தி அடையாமல் இருப்பதாக.
அவரின் கருத்துகள் எப்போதும் உயிர் பெற்று எழுந்து அவருக்கு புனர்ஜென்மம் வழங்குவதாக நான் வேண்டிக் கொள்கின்றேன். இதையெல்லாம் நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்ள முடியாது. அவர் போலவே நானும் கடவுள் நிராகரிப்பாளன், அவர் போலவே நானும் கடவுளை முற்றும் துறந்த ஒரு முனிவன் என்று என்னை நான் புரிந்து வைத்திருக்கிறேன். அதே போலவே வேலு பிரபாகரின் ஆளுமை, திரைத்துறையில் காமம் குறித்து அவர் புரிந்து கொண்ட விதம், திரைத்துறையை தெல்ல தெளிவாக அவர் தெரிந்து கொண்ட விதம் எல்லாமே மிகவும் ஆச்சரியமானது என்று நாம் சொல்லலாம். வேலு பிரபாகரன் மரணித்து போனாலும் கூட அவர் போன்ற மனிதர்கள் இன்னும் சாகாவரம் பெற்று இந்த சமூகத்தை மேன்மை அடைய செய்வார்கள் என்று நான் விரும்புகிறேன். நன்றி.